வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு என்னென்ன மாதிரி உடல் உபாதைகள் வரும் அப்படின்றது பார்க்கலாம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு இதே சேனலில் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் புத்தாண்டு பலன்கள்ல அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவு உடல் உபாதைகள் என்னென்ன வரும் அதை பற்றி மட்டும் பதிவுங்க. பொதுவாக வந்து பாருங்க, கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு இந்த சேனல்லே ஒரு முழு பதிவு போட்டிருக்கோம், பாருங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பாக்கிய சனியா இருக்காரு. ஸோ சனி பகவான் நிறைய பாக்கியங்களை தரப்போறாரு. ராகு பகவான் எட்டாம் பாவத்துல இருக்காரு, கேது பகவான் ரெண்டாம் பாவத்துல இருக்காரு. இந்த எட்டாம் பாவத்துல இருக்க ராகுவும் ரெண்டாம் பாவத்துல இருக்க கேதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது ஏற்படுத்த தான் செய்வாங்க. குரு பன்னெண்டாம் பாவம் அது வந்து பாத்தீங்கன்னா சுப விரயம் தான் செய்யும், சுப விரயம் தான் கொடுக்கும். அப்போ இந்த எட்டாம் பாவம் ராகு நம்மளை என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்மளை அசிங்கப்படுத்துறது, உடல் உபாதைகளை ஏற்படுத்துறது, இன்ஃபெக்ஷன்ஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ஃபெக்ஷியஸ் டிஸார்டர்ஸ் வருது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தலைக்குனிவு, அசிங்கம், அவமானம், இந்த மாதிரி நிறைய விஷயம். அது இல்லாமல் உடல் ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ், டயபிட்டிஸ் மெலிட்டஸ், நம்மளுக்கு சக்கரை ஆல்ரெடி இருக்குன்னா அந்த சக்கரை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும், பிபி இருக்குன்னா பிபி ஜாஸ்தியாகும், இதெல்லாம் வரும். கேது பகவான் ரெண்டாம் பாவம். குடும்பத்தில் வந்து பாருங்க யாரும் ஒத்துமையாகவே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் தாமரை இலையில தண்ணி மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ராகு கேது சரியான பொசிஷன்ல இல்லாததுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ராகு கேது பரிகார ஸ்தலங்களான சேஷபுரீஸ்வரம், அதாவது திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க இருக்க ஈசன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேஷபுரீஸ்வரர். இதில் ராகுவும் கேதுவும் ஒன்றா இணைஞ்சு இருக்கிற ஸ்தலம். அப்போ அந்த சேஷபுரீஸ்வரரை போய் பார்த்துட்டு வர்றது அப்படின்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேலே அங்கே பரிகாரமும் செய்கிறாங்க, அது போய் நம்ம பண்ணலாம். இல்லைன்னா காலத்தி காலஸ்திரீல போயிட்டு காலத்திநாதரை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அதுக்கும் மேலே நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது வந்து பாருங்க, நம்ம கோளறு பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இந்த மாதிரி அந்த பதிகம் வந்து இருக்கும். சுத்தமான தமிழில் ஒரு அழகான எளிய தமிழில் இருக்கும். இந்த பதிகத்தை டெய்லி நீங்கள் பாராயணம் பண்ணுறது மூலியமா ராகுவும் வந்து பிரீத்தி ஆவார், கேதுவும் பிரீத்தி ஆவார், நவகிரகங்கள் அத்துணை பேரும் பிரீத்தி ஆவாங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வரக்கூடிய சில பல காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து என்டையர்லி ரிலீவ் பண்ணுறதுக்கு, கிரகங்களை என்டையர்லி பசிஃபை பண்ணுறதுக்கு இந்த பரிகாரம் ஒரு உன்னதமான பரிகாரமாக இருக்கும். வாழ்த்துக்கள்.